புது மருமவளே, என்ன குழம்பு வைக்க போற? என்ன கறி வைக்க போற?
சாம்பார் வச்சு கேரட் தோரம் தே. கேரட் தோரத்துக்கு வெட்டிட்டு இருந்தேன்.
கேரட் தோரத்துக்கு இப்படியே வெட்டுவா? ஆற தண்டிக்கு இருக்கு ஒண்ணு ஒண்ணும்.
தே, எங்க அம்மா இப்படிதான் தே கேரட் தோரத்துக்கு வெட்ட சொல்லி தந்திருக்கா.
அது உங்க அம்மா வீடு. இப்போ உனக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சு. அம்மா சொல்லி தந்ததெல்லாம் இதோட மறந்துரு. நான் என்ன சொல்லி தரணும் அதை மட்டும் செய்யி.
அப்போ எங்க அம்மா சொல்லி தந்ததெல்லாம் மறந்துடணுமா தே?
ஆமா, அதுதானே எங்க அம்மா சொல்லிட்டு இருக்கா. உங்க அம்மா வீட்ல உங்க அம்மா சொல்லி தந்ததெல்லாம் மறந்துருங்க. நான் சொல்லி தந்ததை மட்டும் தான் செய்யணும். நல்ல நினைவுல வச்சுக்க. எம்மா, உன்னை சாதாரண ஆளுன்னு நினைச்சேன். நீ பழைய ஆளெல்லாம் இருக்க. வந்த உடனே மருமகள உன் பேச்ச கேட்க வச்சிட்டியேம்மா. இப்ப அது புரிஞ்சுக்க உங்க அம்மைய பத்தி. எம்மா, மணி ரெண்டரை தாண்டியாச்சுமா. வயிறு பசிக்குமா. புது மருமகள, சோத்த கொண்டா. மருமகள, கையை வீசிட்டு வந்து நின்னுட்டு இருக்க. சோத்த போட்டு கொண்டாண்ணே, எங்க ரெடி இருக்கோம்.
என்னத்தை சொல்லுதியா? சோறா?
ஆமாடி, சோறு குழம்பு கூட்டு கொண்டாங்க.
என்ன நாத்து, நீனும் உங்க அம்மையும் சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் முன்னால தானே சொன்னீங்க.
என்ன மருமகள?
எத்தே, நீங்க தானே சொன்னீங்க உங்க அம்மா என்ன.